எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. ஆனால் சிங்கிள் போர்டில் வந்து நானூற்றி ஐம்பத்தி மூணு டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். நானூற்றி எழுபத்தி மூணு எட்நூற்றி ஐம்பத்தி மூணு பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். எப்படி என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு நாளில் நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இது பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு அஞ்சு நாளில் நம்ம ஃபுல் வின்னிங் வாங்குவோம்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So நேற்று லீவ் விட்டுருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம இன்றைக்கி ஏபிசி மிஸ் ஆகிருக்கு. ஒன்றாந்தேதி அந்த மாதிரி தான் மிஸ் ஆகிருந்தது, பவரில் போயிருந்துச்சு. இன்றைக்கி அதே மாதிரி தான் வந்திருக்கு. இருந்தாலும் சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் சரி, நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம்ல, இப்போ வீடியோ போட்டுட்ருக்கோம். ரெண்டு நாளாக வீடியோ போடுறோம். வீடியோவில் நானூற்றி ஐம்பத்தி மூணு அப்படியே கொடுத்துருக்கோம். ஏ போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் மூணு வருன்றதை தெளிவாக சொன்னேன். நாலு அல்லது மூணு அப்படின்றத சொன்னேன் நான். ஸோ வீடியோ உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் அந்த வீடியோ போய் அங்கே கேளுங்க. அதேமாதிரி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தி மூணுன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? நானூற்றி ஐம்பத்தி மூணுக்கு நானூற்றி எழுபத்தி மூணு கொடுத்துருந்தோம். அதேமாதிரி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எட்நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு கொடுத்துருந்தோம். ஐம்பத்தி மூணு பிசி பாஸ் ஆயிருக்கு, இங்கே ஏசி பாஸ் ஆயிருக்கு. அதேமாதிரி ஜீரோ ஐம்பத்தி நாலு அங்கேயும் கொடுத்துருந்தோம். சரிங்களா? அங்கேயும் மூணு நாலு நாலுன்ற மாதிரி வீடியோவில் கொடுத்துருந்தோம். நானூற்றி ஐம்பது. சரிங்களா? ஏபி, அதாவது ஏபி பிசி ஏசி, இங்கே பிசி வந்து நம்ம டேரெக்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். மீதி எல்லா நம்பரும் எல்லா போர்டுமே பாஸ் பண்ணியிருக்கோம். சிங்கிள் போர்ட்லேயும் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்கன்னா நாலு மூணு அஞ்சு மூணுன்ற நம்பர் நல்ல நம்பர் பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வந்து வீடியோ வந்து க கவனமாக கேட்டு பாருங்கள் என்ன சொல்கிறோன்றதை. நல்ல ஒரு வின்னிங் வரும். இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்ததுங்க. ஸோ அதுக்கு மட்டும் நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குறப்ப ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். இந்த வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோன்றது உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஏன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி மூணு நம்ம கொடுத்துருக்கோம், நானூற்றி ஐம்பது கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ பிசி வந்து மேலே பாஸ் பண்ணியிருக்கோம். அது பாக்ஸ் நம்பர் புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லிக்கிறேன்னு ஒரு ட்ரிப் அது பாக்ஸ் நம்பர். கீழே பார்த்தீங்கன்னா எல்லா நம்பர் நம்ம கொடுத்த எல்லா பேர்லையும் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி மூணு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஏபிசி போயிருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிசி வின் பண்ணியிருக்கோம், ஏபி வின் பண்ணியிருக்கோம், ஏசி வின் பண்ணியிருக்கோம். சிங்கிள் போர்டில் நானூற்றி ஐம்பத்தி மூணு டேரெக்டாகவே ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஏன்னா மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம வீடியோவில் என்ன போட்டோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் ஒன்றாந்தேதி டு பத்தாந்தேதிக்குள்ளே ஒரு நல்ல ஒரு ஏபிசி வின் பண்ணுவோம். ரெண்டு நாள் ஒரு நாள் லீவ் வந்துருச்சு. ரெண்டு நாளில் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் மூணு, அதை நாலு மூணு ரிப்பீட்டுன்றதையும் நான் சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா? அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அப்படின்றது ஒன்று சேர்ந்து வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுவும் காமிச்சிருக்கேன் ஆல் போர்டில். இங்கே பார்த்தீங்கன்னா மூணு நாலு நாலு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நாலு மூணு. சரிங்களா? அதேமாதிரி ஜீரோ நாற்பத்தஞ்சு அந்த பேர் பார்த்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சு. சரி, நானூற்றி ஐம்பத்தி மூணுக்கு. அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி மூணு தான் இங்கே கொடுத்துருந்தேன் எழுநூற்றி முப்பத்தி நாலில். அந்த மாதிரி கொடுத்தா எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். இங்கே நானூற்றி எழுபத்தி மூணு கொடுத்தோம், இங்கே எழுநூற்றி முப்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இதை தான் நான் உங்களை மேட்ச் பண்ண சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரி மேட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ வீடியோ வந்து நம்ம நைட்டு போட்டிருக்கோம். இப்போ இந்த ஒரு மாதமாக போட போகிறோம். சரிங்களா? உங்களோட சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டினியூவாக டெய்லி உங்களுக்கு வீடியோ வரும். எப்போல்லாம் நம்ம வீடியோ போகிறோம் நல்ல வின்னிங் வரும். மொதல் நாள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நல்ல ஒரு வின்னிங் வந்துச்சு. ரெண்டாவது நாள் இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கோம், நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம், எல்லா மாதமும் ஒன்றாந்தேதி டு பத்தாந்தேதி ஒரு ஒரு த்ரீ டி அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டி. சரிங்களா? ஒரு த்ரீ டி கண்டிப்பாக வின் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா போன இதில் பார்த்தீங்கன்னா நாலு த்ரீ டி வின் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி மூணு வின் பண்ணியிருந்தோம். அதுக்காக சொல்கிறோம், மினிமம் ஒன்று வின் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம். அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னா என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்குறப்பயே வந்து நீங்கள் வந்து லைக் பட்டனை கொடுங்க. நீங்கள் லைக் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அது வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், வீடியோ போடும். அதேமாதிரி சப்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுக்குறப்ப மேட்ச் பண்ணுறதுக்காக சொல்கிறோம். ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. நானூற்றி ஐம்பத்தி மூணு டேரெக்டாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ த்ரீ டி ஏபிசி பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி மூணு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் மிஸ் ஆயிருந்துச்சு. எட்நூற்றி ஐம்பத்தி மூணு டேரெக்டாக பிசி பாஸ் பண்ணியிருந்தோம். நானூற்றி ஐம்பது கொடுத்துருக்கோம். அதேமாதிரி நானூற்றி எழுபத்தி மூணுக்கு அந்த மே நிறைய நம்பர் நிறைய பேர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் நாலு மூணு அஞ்சு மூணு கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிற ஒரே ஒரு விஷயம்னா, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ வரும். வீடியோ வந்தால் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்துடும். சரிங்களா? மாதத்துக்கு ஒரு நம்ம அஞ்சு ஒரு த்ரீடியாவது வின் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் நம்ம ஏற்கனவே போயிட்டு வந்து அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? எம்சிகே குரூப்பில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாம். நன்றி.